இந்த பாருங்க, சென்னையில் நம்ம தோட்டம் எடுத்துருக்குறோம். இயற்கை மருந்து அடிச்சது தான் இது. வந்து கெமிக்கல் மருந்தெல்லாம் கிடையாது. ஆனி மாதம் வர வேண்டிய காய் இப்பயே வந்து ரெடி ஆயிடுச்சு. காய் அணில் கடிச்சு போட்டுருதுங்க. கடிச்சு போட்ட காயை பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். பக்கத்தில் இந்த மரத்தில் காய் காய்ச்சிருக்கு, இந்த இந்த மரத்தில் காய் காய்ச்சிருக்கு, அந்த மரத்தில் காய் காய்க்கவே இல்லை. இங்கே பாருங்கள், நல்லா காய் இருக்குங்க. உள்ளே பூந்து போகலாம், உள்ளே பூந்து போனால் இங்கே பாருங்கள் காய் ஃபுல்லாக கடிச்சு போட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள் பழம், இந்த பாருங்கள் எப்படி எப்படி கடிச்சு எப்படி கடிச்சு வச்சிருக்கு பாருங்கள் பழம். இங்கே சீசன் முடிகிற கண்டிஷன் வந்துட்டு மாதிரி ஆயிடுச்சு. இந்த வருஷம் காய் கம்மியாக ஆகி போச்சு. இதை பாருங்கள் காய், இங்கே பாருங்க ஃபுல்லாக கடிச்சு வச்சிருக்கு பாருங்கள். எல்லா எல்லா லைன்லேயும் அப்படியே எல்லா லைன்லேயும் அப்படியே தோட்டத்துக்கு கீழே தாவல்லே காய். மேலே பாருங்கள், மேலே மேலே பாருங்கள் காய். அப்படி இந்த லைனில் இந்த இந்த பக்கம் பாருங்கள், ரெண்டே ரெண்டு கிளை மட்டும் காய்ச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், இது அந்த பக்கம் ஃபுல்லாகவே காய் காய்க்கல பாருங்கள். அந்த பக்கம் இந்த ஒரே ரெண்டே ரெண்டு கிளை மட்டும் காய்ச்சி.